லவ் மேரேஜ், இன்டர்காஸ்ட் மேரேஜ். அதனால் அம்மா அப்பா மட்டும்தான் ஒத்துக்கிட்டாங்க. எங்கள் அம்மாவோட சிஸ்டர்ஸ் யாருமே வந்து எங்கள் கல்யாணத்தில் வந்து நிற்கல. அவங்க தான் ஃபுல் சப்போர்ட்டு. மாமனார் தான் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்து எங்களை பண்ணி வச்சது. ரொம்ப நெகிழ்ந்து போன தருணம்னு வச்சுங்களேன். என் பையன் சின்ன ஒரு 6-7 மாதம் தான். அப்போ இருக்கும்போது வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருப்பான். அழுதுகிட்டு இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாமியார் கூட தாலாட்டு பாடி தூங்க வச்சது கிடையாது. மாமனார் வந்து அப்படியே தாலாட்டு பாடி தூங்க வைப்பாங்க. என் பையனை அவ்வளோ அழகாக பார்த்துக்குவாங்க. பெரிய பையனும் சரி சின்ன பையனும் சரி ரெண்டு பேருமே நல்லா அழகாக தாலாட்டு பாடி தூங்க வைப்பாங்க. அது எனக்கு ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியாக இருந்துச்சு.
எனக்கு ஒரே பையன், வேறு பொண்ணெல்லாம் இல்லை. அந்த பையன் இதை பண்ண விரும்பிட்டான். விரும்பின பிள்ளைய நம்ம விட்டுறக்கூடாது. ஏன்னா அவங்க அப்போ பொண்ணாக பிறந்துருச்சு. அந்த பொண்ணாக பிறந்த பிள்ளைய நமக்கு என்னன்னு நம்ம விட்டுட்டோம்னா அந்த பொண்ணுடைய வாழ்க்கை வீணாக போயிடும். நான் அவங்க வீட்டிலலாம் போய் சொன்னேன். அவங்கள சேர்ந்தவங்க யாருமே அதை ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. முடியாது வேண்டான்ட்டாங்க. நான் முடியாது, நான் என் வீட்டுக்கு கொண்டாந்தே தருவேன், உங்களால் என்ன பண்ண முடியும் பண்ணி பாருங்கள் அப்படின்னு இறங்கிட்டேன்.
அப்படி நீங்க சொன்னீங்களா?
இறங்கினதுக்கு பிறகு அவங்க தாய் பிள்ளை எல்லாம் ஒதுங்கிட்டாங்க. அவங்க அப்பா கொஞ்சம் சில பேர்த்தோட சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் பிரச்சனைலாம் பண்ணினார். நான் அப்புறம் அவங்க அப்பாட்ட எடுத்து சொன்னேன், நான் பெற்றிருக்கிறது ஆம்பளை பிள்ளை, நீங்கள் பெற்றிருக்கிறது பொண்ணு. என்னையே ஒன்று சொல்லிட்டா கூட பிரச்சனை இல்லை. உங்கள் பொம்பளை பிள்ளைய ஒருத்தர் 4 பேர் ஒன்று சொன்னாங்களா, அது எனக்கும் தாங்காது. என்னால் உங்கள் பொண்ணுக்கு ஒரு பேர் வந்துச்சுங்கிற பேர் வரக்கூடாது. உங்கள் பொண்ணை நான் கட்டியே தீருவேன், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பாருங்கன்னு சொல்லி கொஞ்சம் இடையில சும்மா பஜாரில் கொஞ்சம் 2 பேருக்கு பிரச்சனை ஆச்சுங்க. அப்புறம் அவர் ஒத்து வந்துட்டார். ஒத்து வந்த பிறகு ஒரு 5-6 நாளுக்குள்ளேயே கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டேன். 2 ஆண்டை மனிதர், 2 ஆம்பளை பிள்ளை. அவங்க வீட்டில் எதுவும் போட வேணான்ட்டேன் நான். அதுக்கு ஒரு 2-3 பவுன் நகை செஞ்சு போட்டிருக்கேன், கால் கொலுசு செஞ்சு போட்டேன். அதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை பொருளும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுங்க. என் பொண்ணு மருமகளை கை விடக்கூடாது, இந்த உயிர் இருக்க மட்டும் அதை நல்ல முறையில் வச்சுருக்கணும்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
முதல் முறையா கேட்கிறேன் ஐயா, கணவர் எல்லாத்தையும் சொல்லி கேட்டிருக்கோம், என் உயிருக்கு வரைக்கும் என் பொண்டாட்டியை பார்த்துப்பேன், என் உயிருக்கு வரைக்கும் தலையை வித்தாது பொண்டாட்டியை காப்பாத்துவேன், இப்படிலாம் சொல்றவங்க இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா முதல் முறையா ஒரு மாமனார் நான் என் உயிருக்கு வரைக்கும் என் மருமகளை அப்படி பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்றது முதல் ஸ்டேஜ் இதுதான் எங்களுக்கு.
அதை கீழே உட்கார விட மாட்டேன். அதாவது என்ன கேட்டால் கீழே உட்கார்றது வந்து கீழே தான் போகணும். வாழ்க்கையில் மேலே உட்காரு. என் பக்கத்தில் உட்கார்றது தப்பு இல்லை. அதாவது என் பொண்ணு இருந்தபடியே அந்த அப்பாட்டு பக்கத்தில் உட்காரும். அது மாதிரி நீனும் உட்காரு, என் பொண்ணு தானே நீனு, உனக்கு உட்கார்றதுக்கு உரிமை இருக்குது. நீ பக்கத்தில் உட்கார்றதுனாலையோ மேய்ச்சையில் உட்கார்றதுனாலையோ நான் ஒன்றும் கீழே போகிற போகிறதில்ல. மேலே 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 போகணும்.
இல்ல இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னாயா, நீங்க உங்க மருமகளுக்கு என்ன செய்றீங்கிறத தாண்டி ப்ராக்ரெசிவா யோசிக்கிறீங்கல்ல. நிறைய பேர் வீட்டுல மாமனார் உட்காந்துருக்கா, பக்கத்துல உட்காந்துருக்கா, கால் மேல கால் போட்டிருக்கா, எந்திரிச்சு போ, இப்படிலாம் பேசுற காலத்துல இதுல என்ன இருக்கு, மாமனார் உட்காந்தா பக்கத்துல உட்காரலான்னு ஒரு யோசிக்கிற ப்ராக்ரஸிவ் திங்கிங் இருக்குல்ல, அதுக்கே உங்களை பாராட்டலாம்.
இல்லை, இப்போ வந்து மருமகள்னு சொல்லி நம்ம ஒதுக்கிட்டோம்னா அது மகளாக இருந்தால் என்ன பண்ண போகிறோம்?
அதான்
அந்த மகன் வந்து நம்ம பக்கத்தில் உட்கார முடியலைங்களா? அப்போ நமக்கு மக இல்லை, இந்த மகளை பார்ப்போமே.
ரொம்ப அழகா சொன்னீங்க, பேசுறதும் கேட்டே இருக்கலாம் மாதிரி தான் இருக்குது.
சரி
நீங்க தாலாட்டு பாடலாம் பாடுறீங்கன்னு சொன்னாங்க.
சரி.
ஒரு ஆண் தாலாட்டு பாடி கேட்போமே, பாடுங்களேன் ரெண்டு வரி. உங்களுடைய பேரனுக்கு வந்து நீங்க தாலாட்டு பாடுவீங்கல்ல, ஒரு ரெண்டு வரி பாடுங்களேன்.
ராரோ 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 ராராரோ இங்க நேராரோ ராரிராரோ ஏ தங்கா ரங்கையா உன்னை யாரு அடிச்சாங்கோ, உங்களை அடிச்சவங்கோ சொல்லிடுங்கோ. ஓ மாமே அடிச்சாரோ, ஓ மல்லிகைப்பூ சென்றாளே.